ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இந்த உளுந்து விதை எங்கே ஐயா நீங்கள் வாங்குனீங்க? இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் தான் இப்போ ஃபஸ்ட் டைமாக இங்கே உங்கள் ஏரியாவில் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
ஆனால் எங்கள் ஏரியாவில் இந்த யூனியன் அளவில் பார்த்தோம்னா நான் தான் இருக்கணும் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
யாரும் வேறு வாய்ப்பு இல்லை. நான் இதை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் மிஸ்டர் பாலாஜி வந்து Tindivanam பக்கம் அப்படின்னு செல் நம்பர்லாம் இருந்தது.
ம் ம்
அதை காண்டாக்ட் பண்ணேன்.
சரிங்க.
வாங்க வாங்கிட்டு போங்க இருக்குதுன்னு சொன்னார்.
ம்.
ஒரு நாள் போயிட்டு வாங்கின்னு வந்தேங்க.
நேர்லேயே போயிட்டு வாங்கின்னு வந்தீங்க.
நேராக வீட்டுக்கே போய் வாங்கிட்டு வந்தேங்க.
சரிங்க. இப்போ இது நீங்கள் உங்கள் அனுபவத்தில் இப்போ மற்ற உளுந்து ரகமும் இந்த ரகத்துக்கும் எப்படி வித்தியாசம் தெரியுது? உங்கள் சைடில் பார்க்குற மக்கள் விவசாயிங்க என்ன சொல்கிறாங்க?
ஆமாம், நிறைய பேர் நானும் சொல்லியிருக்கேன், என் நிலத்தை போனீங்கன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா இறங்கி பார்த்துட்டு போங்கன்னு.
ம்
அடுத்தது நம்ம விவசாய வேலை ஆள் பிடுங்குற ஆளே சொல்கிறாங்க, இது மாதிரி உளுந்து இல்லை, எனக்கு அடுத்த வருஷம் வேணும், வச்சிருந்து கொடு, நெக்ஸ்ட் இயர் எனக்கு அடுத்த வருஷம் விதைக்கிறதுக்கு எனக்கு வேணும், எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம். எப்படி ஐயா இருக்குது காய்ப்பு திறன் எப்படி எப்படி இருக்குது?
காய் நல்லா இருக்கு, பாருங்க பாருங்க.
நீங்கள் அதை பற்றி இப்போ இது நோய் எதிர்ப்பு தன்மை அதெல்லாம் எப்படி இருக்கு ஐயா?
ஒரு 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 ஒன்றும் இல்லைங்க, நோய் தாக்கலைங்க,
நோய்
நோய் வரல. நான் வந்து இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பயம் கொடுத்ததால தான் நோய் இல்லை.
ம் ஐயா சரிங்க ஐயா. இது ஏக்கருக்கு எத்தனை கிலோ ஐயா விதைச்சிங்க?
நான் வந்து பரிந்துரை அவர் சொன்ன பாலாஜி, மிஸ்டர் பாலாஜி சொன்னது 7 கிலோ சொன்னாருங்க. இது 96 சென்ட்டுங்க இந்த இடம்.
ம்
7 கிலோ விரைச்சேன்.
ம். இந்த இடம் ஃபுல்லாக 96 சென்ட்.
96 சென்ட்.
இது காய் எப்படி பிடிச்சிருக்கு?
பாருங்கள், நல்லா இருக்கா?
சரியான காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இது ஒன்று அப்படியே அள்ளி காமிங்க ஐயா, கிட்ட காமிங்க. உங்களுக்கு எப்படி தோணுது?
ஒரே ஒரு மைனஸ் மழை இருந்திருந்ததுன்னா இப்போ ஒரு 40 காய் இருக்குதுன்னா 100 காய் இருக்கும் கண்டிப்பாக.
ம் ம். கண்டிப்பாக இருக்கும். ம் ம்.
நான் எழுதி தரேங்க. நெக்ஸ்ட் இயர் நான் இதை காட்டுறேன், 100 காய்க்கு மேலே காட்டுவோம்.
ஓகே ஐயா.
நீங்கள் வர ஆண்டுகள் அந்த மானாவாரியில் வரைக்கிறனோ இல்லை தண்ணி வச்சோ நான் 100 காய்க்கு மேலே இந்த வெரைட்டி காட்டுவேன்.
ம் ம். சரிங்க. ஆ சரிங்க.
பம்பன் 10 பக்கத்தில் வரைச்சிருக்காருங்க. அது வந்து சகரம் அது ஒரு சைஸு மாதிரியா இருக்குது.
சரிங்க.
இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறேன் இல்லை திருச்சி மணியனுடைய இது கொஞ்சம் நல்லாவே அதோட எண்ணெய் இப்போ உளுந்து உடைக்கும் போது எண்ணெய் தடவி தான் உடைப்போம்.
ஆமாய்யா. ம்
அது மாதிரியே தெரியுதுங்க பார்க்குறதுக்கு.
ம் ம் ம்.
ஷைனிங் பாருங்கள், எண்ணெய் தடவைனா எப்படி இருக்குமோ அது மாதிரி மாவு திறன் இருக்கும், அதிகமாக இருக்குன்றதால தான் அது மாதிரி வரும்.
அதான் ஆமாம். ம் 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 ம்
இது மற்ற வெரைட்டிலாம் பார்க்க முடியாது.
ம் ம்
இதை மாவு திறன் அதிகமாக இருக்கிறதா இருக்கும், அதனால தான் இப்படி இருக்குது.
ம். அதான் அம்மா, இந்த உளுந்து அறுக்கிறீங்களம்மா, எப்படிம்மா இருக்குது இது? மற்ற உளுந்தோட இது எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா உங்களுக்கு?
நல்லா இருக்கு. அறுக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
அறுக்கிறதுக்கு நல்லா ஹைட்டாக இருக்குதா?
ஹைட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது அறுக்குது.
காய் எப்படி இருக்கு? காயுமா?
காயெல்லாம் நல்லா காய் நல்லா இருக்கு.
காய் நல்லா இருக்குங்களா?
விவசாய சொந்தங்களே, நீங்கள் பார்த்தது LBG 904. இது மானாவாரி பட்டத்தில் பண்ண விவசாயியுடைய அனுபவத்தையும் இவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இரவை பாசனம் இதோட டபுள் மடங்கு நம்ம ஈல்டு எடுக்கலாம்.
மானாவாரி பட்டத்தில்
இதுக்கு பட்டம்லாம் பார்த்திங்கன்னா இது பட்டமே இல்லை, எப்போ வேணாலும் பயிரிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம இரவை பட்டத்தில் போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை நான் ஆட் பண்ணுறேன். இது ஊடு பயிராக கூட பண்ணலாம், வேர்க்கடலை உள்ள ஊடு பயிராகவும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெல் வயல் இருக்குங்கள, வயல் வரப்புலேயும் நம்ம பண்ணலாம். நிறைய பேர் சவுக்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே ஊடு பயிர் பண்ணுறதுக்கு எந்த வெரைட்டி பெஸ்ட்டான வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த LBG 904 வந்து நல்ல ரகமாக இருக்கும், ஹை ஈல்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நெல் விவசாயம் பண்ணிவிட்டு நடுவில் வரப்பில் சும்மாவே விட்டுருவாங்க. ஃபுல்லாக பில்லு தான் மூடிட்டுருக்கோம். பில்லு இருக்கும்போது நிறைய பாம்பு, பூச்சி பொட்டு அது மாதிரி நிறைய வரும். அதனால் வரப்பு உள்ளே நம்ம கழனி சுற்றி பார்க்கும்போது பார்க்கவே முடியாது. ஆனால் இது மாதிரி நம்ம ரகத்தை நம்ம உளுந்து விவசாயம் பண்ணும்போது இதிலேருந்து களைகளும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். உளுந்துக்கு வீட்டுக்கு தேவையான உளுந்தும் நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறைய விவசாயிங்க நம்மக்கிட்ட வாங்கி நம்ம அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல மகசூல் எடுத்திருக்காங்க. இது இரவை பட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க விவசாய சொந்தங்களே, உளுந்து சாகுபடியில அதிக மகசூல் தரக்கூடிய உளுந்து ரகத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பேரு LBG 904. எத்தனை நாள் பயிர்னா 90 நாள் பயிர். ஒரு ஏக்கருக்கு விதைச்சு விவசாயம் செஞ்சா 8 கிலோ விதை தேவைப்படும். இதுவே லைனிங் மெத்தட் போட்டா 6 கிலோ விதை தேவைப்படும். இந்த ரகத்துடைய சிறப்பு அம்சம்னா மஞ்சள் நோய் தாக்குதல் சுத்தமா இருக்காது. ஒரு செடி எடுத்துட்டா கொத்து கொத்தா காய்கள் வைக்குங்க. குறைஞ்சது 100 காயில இருந்து அதிகபட்சம் 150 காய் கூட வைக்கும். இது ஏக்கருக்கு ஈல்டுன்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது 12 குவிண்டால இருந்து அதிகபட்சம் 14 குவிண்டால் வரைக்கும் மகசூல் எடுக்கலாம். இந்த ரகம் எல்லா பட்டத்திலையும் பண்ணலாம், மாணவரையும் பண்ணலாம், இரவு பாசனத்திலையும் பண்ணலாம். எவ்வளவு கொத்து கொத்தா காய் பிடிச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. நம்ம 2 ஏக்கர் விவசாயம் பண்ணதுல அதிகபட்சம் 24 மூட்டை வரைக்கும் மகசூல் எடுத்திருக்கோம். நீங்க உளுந்து விவசாயம் பண்ணலாம்னு இருக்கீங்களா? இந்த LBG 904 உடைய விதை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதே போல விவசாயத்தை சார்ந்த நிறைய தகவல் உங்களுக்கு வேணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. மற்ற விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.